இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பல வண்ணத்தில் இருக்கக்கூடிய குளிர்பானம் வந்து சூப்பராக வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நீங்கள் வெளியில் போகும்போது வெளியில் வாங்கி குடிக்க குளிர்பானங்கள் வந்து எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. நான் சொல்லக்கூடிய பக்குவத்தில் நீங்கள் வீட்டில் வாங்கி உங்கள் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி 10லேருந்து 15 துண்டு தர்பூசணி பழத்தை அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் விதையோட தான் சேர்க்குறேன், விதையை எடுக்கலை. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானது கூட. அடுத்ததாக சின்ன துண்டு ஐஸ் கட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, அதில் இருக்கக்கூடிய சாறு தான். பாருங்கள், இப்போ வந்து அரைச்சதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸில் மெதுவாக மாற்றிக்கோங்க. பாதி சேர்த்துட்டு அடுத்ததாக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சப்சா விதை வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும், அல்லது 2 நிமிஷம் ஊற வச்சா போதும், சூப்பராக வந்துடும். அழகுக்காக வந்து ஒரு புதினா தலையை மேலே வச்சுக்கிறேன். அவ்வளோதான், பர்ஃபெக்டான ஒரு குளு குளு ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வீட்டில் அரைச்சி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி வெள்ளரி பழம் எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சர்க்கரை, ஒரு சின்ன துண்டு பனிக்கட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நான் ஒரு மாம்பழத்தை சின்ன சைஸில் தோலை உரிச்சிட்டு அதனுடைய சதைப்பகுதியை மட்டும் மெதுவாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மாம்பழம் சேர்த்திங்கன்னா இதனுடைய சுவையே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே வந்து குளு குளு ஜூஸ், அதாவது நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய ஸ்லைஸ் மாசான்னு சொல்லக்கூடிய ஜூஸை விட இது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இதை இப்போ நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு சாப்பிட. மாற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட உங்கள் குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான், 3 விதமான பழங்களை வச்சு அருமையான ஆரோக்கியமான ஒரு குளு குளு பானம் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த குளு குளு பானத்தை ரெடி பண்ணி உங்கள் குழந்தைகள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.